எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்களோட தென்னந்தோப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இதுதாங்க எங்களோட தென்னந்தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மரத்துக்கு மேலே இருக்குங்க. இந்த மரத்துக்கு எல்லாத்துக்குமே தண்ணி பாயறக்கு ட்ரிப்போஸ் தாங்க போட்டு விட்டுருக்கு. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எல்லா மரத்துக்குமே உப்பு வச்சு விட்டுருவோங்க. அந்த உப்பு வச்சு விடுறப்போ காய் வந்து நல்லா பெரிய பெரிய காயாகவே கிடைக்குங்க. தேங்காய் போடுறதுக்கு ஆறு மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த தேங்காய் போடுறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே வந்து தேங்காய் போட்டு போய்க்குவாங்க. சின்ன காய்க்கு ஒரு ரேட்டு, பெரிய ஒரு பெரிய காய்க்கெல்லாம் ஒரு ரேட் வச்சு மட்டையோடவே எடுத்துக்குவாங்க. எங்களோட வீட்டு தேவைக்குன்னு ஒரு இருபது முப்பது காய் நாங்கள் தனியாக எடுத்து வச்சுக்குவோங்க. அது போக அப்பப்போ இந்த காற்றெல்லாம் அடிக்கிறப்போ இந்த காஞ்ச காயெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே கீழே விழுகுங்க. அதுவுமே நாங்கள் சமையலுக்கு எடுத்துக்குவோங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மரத்தில் நாம் தேங்காய் போடுறதெல்லாம் சிரமங்க. ஜல்லக்கத்தி வச்சு போட்டாலுமே முடியாதுங்க. சின்ன மரம் ஒன்று இருக்குதுங்க, அதில் வேணால் ஏதாவது காய் இருந்தால் அப்பப்போ போட்டுக்கலாங்க. இந்த களை செடிகளுக்கெல்லாம் இந்த வருஷம் தாங்க மருந்து எதுவுமே அடிச்சு விடலைங்க. ஏன்னா மருந்து அடித்து விடுறப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன காயாக தாங்க கிடைக்கிது. அதனால தாங்க இந்த வருஷம் மருந்து எதுவுமே அடிச்சு விடலைங்க. இதில் நிறைய கீரை தாங்க இருக்குது. இந்த சுக்குட்டி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, குப்பைமேனி இலை, இதுதாங்க நிறைய இருக்குது. இந்த சின்ன மரத்தில் தாங்க இளநியெல்லாம் ஏதாவது வேணும்னா போட்டுக்குவோம். இந்த தடவை ரெண்டு இளநீ போடலான் தாங்க பார்த்தோம். அது என்னடானா எங்கள் வீட்டுக்காரர் ஜல்லக்கத்தி வச்சு ஒரு ரெண்டு காய் போட்டார். அது ரெண்டுமே தேங்காயே போச்சுங்க. இளநியே எதுவுமே இல்லைங்க. இந்த சாத்துக்கொடி மரமும் தென்னந்தோப்பில் தாங்க இருக்குது. இதில் போன வருஷமெல்லாம் நிறைய காய் பிடிச்சிருந்ததுங்க. காய் ஒவ்வொன்றும் நல்லா பெரிய பெரிய காயாகவே இருந்ததுங்க. இந்த வருஷம்தான் காய் கொஞ்சம் அளவாக இருக்குதுங்க. இந்த சாத்துக்கொடி மரத்துலேயே பாருங்கள், இந்த வெத்தலை கொடியும் நல்லா அழகாக படர்ந்துருக்குதுங்க. ஜலக்கத்தி வச்சு தாங்க முதல்ல இந்த சாத்துக்கொடியெல்லாம் பறித்து பார்த்தாரு. அது எட்டவே இல்லைங்க, விழுகவும் இல்லை. அப்புறம் பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருந்ததுன்னு அது மேலே ஏறி எல்லா காயுமே பறிச்சிட்டாருங்க. அங்கே பாருங்க, ஒரே கிளையில எவ்வளோ காய் இருக்குதுன்னு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோ காய் அன்றைக்கி கிடச்சிதுங்க.
காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஒரு துளி புளிப்பு இல்லைங்க, நல்லா இனிப்பாக இருந்ததுங்க. இது வந்து எங்களோட காடுங்க. இது ரெண்டு வருஷமாக தாங்க ஓட்டாமல் இருக்குது. இதுக்கு முன்னாடி சோ சோளம் தாங்க விதைச்சிருந்தோம். இந்த வருஷம் தாங்க எதுவுமே விதைக்கல. மழை எப்படி வருது என்னென்னு பார்த்துட்டு தாங்க பண்ணணும். லீவ் நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பசங்க வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த மழை பெய்யிறப்பெல்லாம் இங்கே காளான் நிறைய கிடைக்குங்க. நம்ம கடையில் வாங்குறத விடவே அந்த காளான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் உப்பும் மிளகா உப்பும் மிளகாயும் கிள்ளி போட்டு வணக்கினாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.